கல்யாணம் கட்டிக்கிட்டு சேர்ந்து வாழ மறுக்கிறாரு. இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டோட பொறுப்பாளர் மேலே பெண் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா இப்போ புகார் கொடுத்துருக்குறாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்தப்போ அந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு வந்த என்கிட்ட நெருங்கி பழகி என்னை திருமணமும் செஞ்சுக்கிட்டு இப்போது சேர்ந்து வாழ மறுக்கிறாரு. ஸோ அவர் மேலே நடவடிக்கை எடுத்து என் கூட வாழ உத்தரவிடணும் அப்படிங்கிற மாதிரியா தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்துக்கு ஒரு பெண் பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பெண்ணையும் அவங்க புகார் தெரிவிச்சிருந்த பிக் பாஸ் வீட்டோட பொறுப்பாளர் கிரண் அப்படிங்கிறவரையும் விசாரித்து மேற்கொண்ட மனு மேலே உரிய நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க மகளிர் ஆணையம். பிக் பாஸ் முடிஞ்சு 4 மாதங்களான நிலையில் பிக் பாஸ் வீடு குறித்து இப்படி ஒரு சர்ச்சை கிளம்ப என்ன விவகாரம் அப்படிங்கிற மாதிரியா நம்ம விசாரணையில் இறங்கணும். ஸோ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது அந்த நிகழ்ச்சிக்காக அமைக்கப்படுற பிக் பாஸ் வீடு சென்னை பூந்தமல்லி EVP film சிட்டியில் தான் அமைக்கப்படும். 100 நாள் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அந்த வீட்டோட செட் கலைக்கப்படுறதில்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஸோ தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிவடைந்தால் மலையாள பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கான வேலைகள் அதே இடத்துல தான் தொடருமா. ஒரு சில மாற்றங்களை மட்டும் செஞ்சுக்குவாங்களாம். ஸோ அது முடிவடைந்தால் அப்படியே அடுத்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கிற நாட்கள் அண்ட் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அந்த வீட்டை பராமரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஊழியர்கள் அங்கேயே தங்கியிருந்து வேலை பார்த்துட்டு வருவாங்களாம். இந்த நிகழ்ச்சி எண்டமால் அப்படிங்கிற மும்பை நிறுவனத்தோட தயாரிப்பு அப்படிங்கிறதுனால வீட்டை பாதுகாக்கிற ஊழியர்களையும் அந்த நிறுவனமே தான் நிர்வகிச்சுட்டு வரலாம். அப்படி வேலை பார்த்துட்டு வந்த ஊழியர்களில் ஒருத்தங்க தான் அந்த புகார் கொடுத்த பெண். திருமணமாகி கணவரை பிரிஞ்சு வாழ்கிறவங்க தான் அந்த பெண். பிக் பாஸ் வீட்டில் வேலை பார்த்துட்டு வந்த நாட்களில் இவங்களோட நெருங்கி பழகிட்டு வந்திருக்கிறாரு அந்த வீட்டோட பொறுப்பாளர் கிரண். ஒரு கட்டத்தில் கிரண் தன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு தன்னுடைய புகாரில் அந்த பெண் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் இடையில என்ன பிரச்சனையோ தெரியல, கிரண் அந்த பெண் கிட்ட பேசுறதையும் பழகுறதையும் தவிர்த்ததா சொல்லப்படுது. ஸோ காவல் நிலையத்தில் அந்த பெண் புகார் கொடுக்க அந்த புகார் மேலே நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாததுனால மகளிர் ஆணையத்துக்கு அந்த பெண் போயிருக்கிறாங்க. ஸோ அந்த பெண் புகார் கொடுத்துருக்கிற பிக் பாஸ் வீட்டோட அந்த பொறுப்பாளர் கிரண் கிட்ட நாம் பேசணும். பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கிறப்பவும் சரி அதுக்கப்புறமும் சரி அந்த இடத்துக்கு பொறுப்பாளராக இருந்து கவனிச்சுக்கிறது தான் என்னோட வேலை. அதுக்காக மும்பையை சேர்ந்த எண்டமால் கம்பெனி தான் எனக்கு சம்பளம் தருது. ஸோ அந்த பெண் இங்கே செக்யூரிட்டியாக வேலை பார்த்தவங்க. ஒரே இடத்துல வேலை பார்த்ததால அவங்கள எனக்கு தெரியும். சில நாட்கள் பேசியிருக்கேன், அவ்வளோதான். எனக்கு திருமணமாகி குழந்தைங்க இருக்குது. அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லப்படுற கேள்விக்கு எல்லாமே என்னுடைய பதில் அது ஒரு போலியான புகார் அப்படிங்கிறது தான். பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சியையும் விஜய் டிவியோட பெயரையும் கெடுக்கிற நோக்கத்தோட இப்படி ஒரு போலியான புகாரை அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு தெரியுதுன்னு நினைக்கிறேன். விஜய் டிவிக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. போலீஸ் மகளிர் ஆணையத்திலிருந்து என்னை கூப்பிட்டாங்க. அங்கெல்லாம் போய் என்னுடைய தரப்பு பதிலை சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னும் எங்கே கூப்பிட்டாலும் விசாரணையை சந்திக்க நான் தயாராகவே தான் இருக்கேன். இந்த மாதிரி அந்த பிக் பாஸ் வீட்டோட பொறுப்பாளர் கிரண் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதில் எது உண்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னும் பலதரப்பட்ட விசாரணைகளுக்கு அப்புறமா வெளியே தெரிய வரும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.